அதிகாரம் 43. இந்த 43, 44, 45 இந்த மூன்று அதிகாரங்களையும் அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரே சீனாக பார்க்க வேண்டும், அல்லது ஒரே காட்சியாக, ஒரே நிகழ்வின் பாகங்களாக பார்க்க வேண்டும் என்று சொல்லுவாங்க. ஏன்னா ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்த நிகழ்வுகள் இந்த மூன்று அதிகாரங்களில் இருக்கிறது. சரி, எனினும் நாம் வழக்கப்படி 43ஆம் அதிகாரத்துடைய ஓரிரு வசனங்களை படிப்போம். அப்போது நம்ம அந்த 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 அம்சம், அந்த சாராம்சம் நமக்கு எளிதில் மனதில் வரும். தேசத்தில் பஞ்சம் கொடிதாயிருந்தது. எகிப்திலிருந்து அவர்கள் கொண்டு வந்த தானியம் செலவழிந்த போது அவள் தகப்பன் அவளை நோக்கி, நீங்கள் திரும்ப போய் நமக்கு கொஞ்சம் தானியம் வாங்கி கொண்டு வாருங்கள் என்றான். அதற்கு யூதா, உங்கள் சகோதரன் உங்களோடே கூட வராவிட்டால் நீங்கள் என் முகத்தை காண்பதில்லை என்று அந்த மனிதன் எங்களுக்கு சத்தியமாய் சொன்னான். எங்கள் சகோதரனை நீர் எங்களோடே கூட அனுப்பினால் நாங்கள் போய் உமக்கு தானியம் வாங்கி கொண்டு வருவோம். அனுப்பாவிட்டால் நாங்கள் போக மாட்டோம். உங்கள் சகோதரன் உங்களோட கூட வராவிட்டால் நீங்கள் என் முகத்தை காண்பதில்லை என்று அந்த மனிதன் எங்களோடே சொல்லி இருக்கிறான் என்றான். அதற்கு இஸ்ரவேல், உங்களுக்கு இன்னும் ஒரு சகோதரன் உண்டென்று நீங்கள் அந்த மனிதனுக்கு சொல்லி ஏன் எனக்கு இந்த துன்பத்தை அறிவித்தீர்கள் என்றான். என்ன நடந்தது? மீண்டும் தானிய பற்றாக்குறை வருகிறது. யாக்கோபு சொன்ன, ஏப்பா மீண்டும் எகிப்தில் போய் கொஞ்சம் தானியம் வாங்கிட்டு வரக்கூடாதா என்று சொன்ன உடனே யூதா சொல்கிறான், அந்த மனுஷனை நாங்கள் இனிமேல் பார்க்கணுன்னா பென்யமீனை கூட்டி கொண்டு தான் போக வேண்டும். அப்படி கொண்டு போகவில்லை என்றால் அவனை நாங்களும் பார்க்க முடியாது. சிமியோனுக்கும் எந்த கேரண்டியும் இல்லை. சிமியோனும் தண்டிக்கப்படுவான், நாங்களும் தண்டிக்கப்படலாம். அப்போ இயல்பாக தந்தை ஆகிய யாக்கோபு, ஏப்பா நீங்கள் இன்னொரு சகோதரன் உண்டுன்னு சொல்ல போனீங்க? அவங்க அந்த ஒரே அடல் இயல்பாக போகிறது. அப்போ அவங்க சொன்னாங்க, அந்த மனுஷன்ட்ட நாங்கள் இன்னொரு சகோதரன் உண்டு சொன்னால் எங்களை நம்புவான்னு சொன்னோம். எங்களுக்கு தெரியுமா அவன் அவனை கூட்டிட்டு வா என்று சொல்லுவான் என்று தெரியுமா என்று சொல்கிறான். அதான் சொல்ல, நாங்கள் அறிந்திருந்தோமோ என்றார்கள். பின்னும் யூதா தன் தகப்பனாகிய இஸ்ரவேலை நோக்கி, நீரும் நாங்களும் எங்கள் குழந்தைகளும் சாகாமல் உயிரோடும்படி நாங்கள் புறப்பட்டு போகிறோம். பிள்ளை ஆண்டான என்னோடே அனுப்பும், அவனுக்காக நான் உத்தரவாதம் பண்ணுவேன். அவனை என்னிடத்தில் கேளும், நான் அவனை உம்மிடத்தில் கொண்டு வந்து உமக்கு முன்பாக நிறுத்தாமல் போனால் என்னாலும் அந்த குற்றம் என்மேல் இருப்பதாக. நாங்கள் தாமதித்து வந்து போனால் அதற்குள்ளே இரண்டாந்தரம் போய் திரும்பி வந்திருப்போமே என்றார்கள். என்ன நடந்தது என்றால், அவன் தயங்கினபடினாலே மேலும் சற்று தாமதமாகிறது. சரி, எப்படியும் என்ன நடக்கிறது என்றால், இப்போது யூதாவுடைய அறிவுறுத்தல் அடிப்படையிலே மீண்டுமாக யோசேப்பிடம் தானியம் வாங்குவதற்கு யாக்கோபு தன் மகனாகிய பென்யமீனை அனுப்பலாம் என்று கருதுகிறான். இதில் ஒரு முக்கியமான ஒரு காரியம், இப்போது யூதா நான் பென்யமீனை கூட்டிக் கொண்டு வருவேன் என்று சொன்ன உடனடியாக யாக்கோபு சம்மதிக்கிறான். ஆனால் இதுக்கு முந்தின அதிகாரத்திலே ரூபன் சொன்னான், பென்யமீனை அனுப்பும், அதுக்கு பதிலாக பென்யமீனை நான் மீட்டு கொண்டுவரவில்லை என்றால் என்னுடைய 2 மகன்களை நீர் கொன்று போடும் என்று சொல்லியிருந்தான். ஆனால் அதற்கு இந்த யாக்கோபு செவியம் எடுக்கவில்லை. காரணம் என்னவென்றால், ஏற்கனவே ரூபன் தன் சொந்த தகப்பனாருடைய மறுமனையாட்டியிடம் சென்று தன் தகப்பனுக்கு இழுக்கு உண்டாக்கினவன். ஆகவே ரூபனை நம்ப தயாரில்லை யாக்கோபு. ஆனால் இப்போது யூதா சொன்ன உடனே யூதாவை நம்பி யாக்கோபு பென்யமீனை அனுப்புகிறார். அதனால்தான் இந்த பின்னால் உள்ள யூத இஸ்ரவேல் சரித்திரத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த யூதா தன் சகோதரனை பாதுகாப்பேன் என்று சொன்ன வாக்குறுதியின் அடிப்படையில் தான் யூத கோத்திரமானது பின்பு ராஜரீக தலைமை பதவிக்கு வந்தது. பொலிட்டிக்கல் டாமினன்ஸ் வருவதற்கு காரணம் யூதா எடுத்த இந்த முடிவு என்று ஒரு பார்வை இருக்கிறது. அது மட்டுமல்ல, பென்யமீனை நான் பாதுகாப்பேன் என்று யூதா கொடுத்த வாக்குத்தத்தத்தின் அடிப்படையில் தான் இந்த இஸ்ரேல் தேசம் 10 கோத்திரமாக மாறின போதும் எப்போதுமே பென்யமீன் கோத்திரம் யூதாவை சார்ந்தான் இருக்கும். அந்த 10 கோத்திரங்கள் பிரிந்து போன போது கூட நம்ம இஸ்ரேல் சரித்திரத்தை படிக்கும்போது யெரொபெயாம் காலத்தில் இந்த 10 கோத்திரங்கள் பிரிந்து போய் தனி நாடாக போனார்கள். அப்போது கூட இந்த பென்யமீன் கோத்திரம் யூதாவை விட்டு பிரியவே இல்லை. அதற்கு காரணம் இந்த பென்யமீனுக்கு யூதா மீது இருந்த நம்பிக்கை, யூதா பென்யமீனுக்கு கொடுத்த அந்த உத்தரவாதம், இவைகள் இதிலிருந்து டெவலப் ஆகி கடைசி வரை சென்றதை பார்க்கிறோம். சரி, எப்படி இப்போது யோசேப்பிடம் பென்யமீனை அனுப்ப தீர்மானித்த, ஆனால் யோசேப்பிடம் அனுப்பின என்று நாம் சொல்கிறோம். ஆனால் யோசேப்பு பற்றி இவர்களுக்கு தெரியாது. ஆக எகிப்தென்றே புரிந்து கொள்ள வேண்டும். எகிப்திற்கு பென்யமீனை அனுப்ப தீர்மானித்த யாக்கோபு என்ன சொல்றான்னா, இந்த கானான் தேசத்தில் உள்ள சில சிறந்த விதைகள், உச்சிதமான பொருட்களை நீங்கள் கொண்டு போங்க. இது யாக்கோபு கைவந்த கலை. தன் சகோதரனாகிய ஏசாவை சமாளிப்பதற்கு கூட பொருட்களை கொடுத்து அனுப்பினால, அதுபோல் இப்போ இந்த எகிப்தின் அதிபதியாக இருக்கிற மனிதனை, அதாவது எகிப்தின் அதிபதி என்றால் இவனுக்கு மகன்தான், ஆனால் அவனுக்கு தெரியாது, அவனை சாந்தப்படுத்துவதற்காக இந்த பொருட்களை எல்லாம் கொடுத்து பென்யமீனையும் அவர்களோடு அனுப்புகின்றான். 16ஆம் வசனத்தில் படிக்கும்போது, பென்யமீன் அவர்களோடு கூட வந்திருக்கிற யோசேப்பு கண்டு தன் வீட்டு விசாரணைக்காரன் நோக்கி சொல்கிறான், இவர்களுக்கெல்லாம் நீ சாப்பாடு ஏற்பாடு பண்ணணும், நான் மத்தியானம் இன்று வந்து அவர்களோடு சாப்பிடுவேன் என்று சொல்கிறான். அவனமாக இந்த வீட்டு விசாரணைக்காரன் யோசேப்புக்கு வீட்டுக்கு அழைக்கிறான். யோசேப்புடைய வீட்டுக்கு சகோதரர்கள் அழைக்கிறான். இப்போ மீண்டும் இந்த சகோதரர்களுக்கு குற்ற உணர்வு வருகிறது. என்னன்னா, நம்ம ஏற்கனவே சாக்கில் பொருட்களெல்லாம் கொண்டு போகும்போது நாம் ஏற்கனவே கொடுத்த பணம் அதில் இருந்ததல்லவா, ஆகவே ஒருவேளை இவன் நம்மை தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து சிறைச்சாலையில் வைத்து விடுவானோ என்கிற எண்ணம் வருகிறது. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, தாங்களாகவே போய் அந்த வீட்டு விசாரணைக்காரனை அறிக்கை செய்கிறாங்க. இதுலேயும் ஒரு இறையியல் பாடம் இருக்கிறது. அது என்னவென்றால், குற்ற உணர்வு உள்ள மனிதன் அந்த குற்ற உணர்விலிருந்து விடுபடுவதற்கு ஒரு மத்தியஸ்தரை தேடுகின்றான். குற்ற உணர்வுள்ள மனிதன் அந்த குற்ற உணர்விலிருந்து விடுபடுவதற்கு ஒரு மத்தியஸ்தரை தேடுகிறான். இது எதை காட்டுகிறான் என்றால், பாவியாகிய மனிதன் மத்தியஸ்தர் இல்லாமல் தேவனிடம் செல்ல முடியாது. எப்படி இங்கே அதிபதியாக இருக்கிற யோசேப்பிடம் பேசுவதற்கு வீட்டு விசாரணைக்காரனிடம் பரிந்து பேசுகிறார்களோ, அதுபோல பாவியாகிய மனிதன், குற்ற உணர்வுள்ள மனிதன் தன் குற்ற உணர்வை மறைப்பதற்கு, அதிலிருந்து விடுபடுவதற்கு, தேவ சமூகத்திலே செல்வதற்கு மத்தியஸ்தரை தேடுவது இயல்பான ஒன்றாக இருக்கிறது. அப்போது இந்த வீட்டு விசாரணைக்காரன் என்ன சொல்றான்னா, அப்பா உங்களுடைய சாக்கில் இருந்த பணம் எல்லாம் அதை குறிச்செல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அது ஏனென்றால் அவன் ஒரு வார்த்தை சொல்ல பாருங்கள், 23ஆம் வசனம். அதற்கு அவன், உங்களுக்கு சமாதானம், பயப்பட வேண்டாம், உங்கள் தேவனும் உங்கள் தகப்பனுடைய தேவனுமாயிருக்கிறவர் உங்கள் சாக்குகளில் அதை உங்களுக்கு புதையலாக கட்டளையிட்டார், நீங்கள் கொடுத்த பணம் என்னிடத்தில் வந்து சேர்ந்தது என்று சொல்லி என்று பார்க்கிறான். இப்போ ஒரு கேள்வி, இந்த பணம் எப்படி இவனுக்கு வந்து சேர்ந்தது? அது வேறு ஒன்றும் இல்லை, யோசேப்பு தன்னுடைய சொந்த பணத்தை அரசாங்க கஜானாவுக்கு கொடுத்து விட்டான். ஏன்னா அரசாங்கத்துக்கு வர வேண்டிய பணத்தை தன் சகோதரர்களுக்கு கொடுத்து அனுப்புகிறான். அதனால் அரசாங்கத்துக்கு இந்த நஷ்டம் வந்துவிடக்கூடாது என்று கருதி தன்னுடைய சொந்த பணத்தை தன்னுடைய சகோதரர்களுக்கு கொடுத்த பணத்துக்கு ஈடாக கொடுத்து விடுகிறான். அதனால தான் அவன் சொல்கிறான், நீங்கள் அந்த பணத்தை குறித்து கவலைப்பட வேண்டாம், அந்த பணம் என்னிடம் வந்து சேர்ந்து விட்டது. அது மட்டுமல்ல, ஏற்கனவே அங்கே சிறையில் இருந்த சிமியோனையும் அவரிடம் அழைத்து கொண்டு வருகின்றான். அழைத்து கொண்டு வந்த பின்பு மத்தியானத்திலே அவர்கள் உணவருந்த ஆயத்தமாகிறார்கள். யோசேப்பும் அங்கே வருகின்றான். 26ஆம் வசனம். யோசேப்பு வீட்டுக்கு வந்தபோது அவர்கள் தங்கள் கையில் இருந்த காணிக்கை என்றால் தகப்பன் கொடுத்து அனுப்பின பொருட்கள், வீட்டுக்குள் அவனிடத்தில் கொண்டு போய் வைத்து தரை மட்டும் குனிந்து அவனை வணங்கினார்கள். மீண்டும் அங்கே ஏற்கனவே அந்த சிறு வயதிலே கண்ட அந்த சொப்பனம் இங்கே நிறைவேறுகிறதை பார்க்கின்றோம். அப்பொழுது அவன் அவர்கள் சுக செய்தியை விசாரித்து, நீங்கள் சொன்ன முதிர்வயதான உங்கள் தகப்பன் சுகமாயிருக்கிறாரா? அவர் இன்னும் உயிரோடு இருக்கிறாரா என்று அவரிடத்தில் விசாரித்தான். அதற்கு அவர்கள், எங்கள் தகப்பனாராகிய உமது அடியான் சுகமாயிருக்கிறார், இன்னும் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லி குனிந்து வணங்கினார்கள். அவன் தன் கண்களை ஏறெடுத்து தன் தாய் பெற்ற குமாரனாகிய தன் சகோதரன் பென்யமீனைக் கண்டு, நீங்கள் எனக்கு சொன்ன உங்கள் இளைய சகோதரன் இவன்தானா என்று கேட்டு, மகனே, தேவன் உனக்கு கிருபை செய்ய கடவர் என்றான். எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கும். அவனை அது இன்னும் சகோதரன்னு சொல்லலை, அவளை ஆசீர்வதிக்கிறான். அப்போது அடுத்த வசனம் மிக மிக அருமையான ஒரு வார்த்தை. யோசேப்பின் உள்ளம் தன் சகோதரனுக்காக பொங்கினபடியால் அவன் அழுகிறதற்கு இடம் தேடி துரிதமாய் அறைக்குள்ளே போய் அங்கே அழுதான். இப்போதும் பாருங்க, தன்னை காட்டிக்கொள்ளலை. காரணம் என்னென்னா, இவங்களை இன்னும் அதிகமாக டெஸ்ட் பண்ணணும். யோசேப்பு கொண்டு வந்துட்டாங்க, அதெல்லாம் ஓரளவு நம்பிக்கை வந்து விட்டது. ஆனால் இவர்களுடைய நம்பகத்தன்மை இன்னும் அவன் சோதிக்க வேண்டியதாக இருக்கிறது. அதனால்தான் அவன் அது அந்த நேரத்தில் வெளியே காட்டவில்லை. பின்பு முகத்தை கழுவிட்டு இங்கே மீண்டும் வந்து சொல்கிறான். சாப்பிட இருக்கிறாங்க. சாப்பிட இருக்கும்போது ஒரு டேபிள் அவன் இருக்கிறான், அடுத்து ஒரு டேபிள் காலி. அதுக்கு அடுத்த டேபிள்களை இவர்களை தங்களுடைய வயதின் அடிப்படையிலே வரிசையாக அமரச்சிக்கிறார்கள். அது ஒரு வகை மரியாதை முறை. அந்த காலத்திலே பொதுவாக அப்படி வயதின் அடிப்படையில் அமர வைப்பது ஒரு மரியாதை முறையாக இருந்தது என்று சொல்கிறாங்க. ஆனால் முக்கியமான ஒரு அம்சம் என்னென்னா, இந்த உணவு பரிமாறும்போது பென்யமீனுக்கு 5 மடங்கு கொடுக்குறான். கடைசி வசனம், அவன் தனக்கு முன் வைக்கப்பட்ட போஜனத்தில் அவர்கள் பங்கிட்டு அனுப்பினான். அவர்கள் எல்லாருடைய பங்குகளை பார்க்கிலும் பென்யமீனுடைய பங்கு 5 மடங்கு அதிகமாக இருந்தது. அவள் பானம் பண்ணி அவனோடே சந்தோஷமாக இருந்தார்கள். இதில் முக்கியமான வார்த்தை, எதனால் 5 மடங்கு அனுப்பினான், அது ரொம்ப முக்கியம். எதுக்கென்றால், ஏற்கனவே இந்த யோசேப்பு சிறு வயதிலே தன்னுடைய தகப்பனாய் யாக்கோபு இருந்தபோது இந்த யாக்கோபு யோசேப்பை அதிகமாக நேசித்ததை கண்ட பிற சகோதரர்களுக்கு பொறாமை உண்டானது. அதனால அந்த பொறாமை உணர்வு இவருடன் இருக்கிறதா என்பதை பரிசோதிப்பதற்கு இப்போது வேண்டும் என்று 5 மடங்கு தன்னுடைய பென்யமீனுக்கு கொடுக்குறான். பென்யமீனுக்கு கொடுத்துட்டு இந்த 10 பேரோட முகத்தை கவனிக்கிறான். பொறாமைப்படுகிறார்களா இல்லைன்னு கவனிக்கிறான். கவனிக்கும் போது பாருங்க, அவர்கள் பானம் பண்ணி அவனுடனே சந்தோஷமாக இருந்தார்கள். பாக்க இப்போ அந்த பொறாமை உணர்வு இல்லை, சந்தோஷம் பார்த்துக்கிறான். அப்போ யோசேப்புக்கு இப்போ தெரியுது, பரவாயில்ல நம்ம அண்ணன் மாதிரி இப்போ மாற ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள்ட்ட இருந்த பொறாமை உணர்வு மாறி இப்போது சந்தோஷ உணர்வு மேலிட்டதை அவன் பார்க்குறான். இவனமாக இந்த அதிகாரத்திலே அவளுடைய அந்த உறவு கொஞ்சம் துளிர்விட ஆரம்பிக்கிறது. ஆனால் அந்த உறவு அவன் இன்னும் வெளிப்படையாக சொல்லவில்லை.